ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் கொத்து சப்பாத்தி தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் சப்பாத்தி வந்து ஒரு ஆறு எடுத்துருக்கேங்க. பாருங்கள், ஆறு எடுத்துருக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நான் மாவு பிசைஞ்சிருக்கேன். அந்த வீடியோவில் போய் பாருங்கள். மாவு பிசைஞ்சு சப்பாத்தி உருண்டுனா அது போய் அந்த வீடியோவில் பார்த்துங்க. இத்தனை ஆறு சப்பாத்தி எடுத்துருக்கிறேன். அப்புறம் வந்து கோஸ் அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா வந்து அஞ்சு முட்டை எடுத்துருக்கிறேன். ஏன்னா சப்பாத்தி பிள்ளைங்களுக்கு இப்படி போட்டு கொடுக்குறதோட நம்ம வந்து மாதிரி கொத்து சப்பாத்தி நான் போடுறத நான் வந்து வீ வீடியோவில் காமிக்கிறேன் வாங்க. இப்போ நம்ம சப்பாத்தி எடுத்து கட் பண்ணிக்கோ. கட் பண்ணிட்டு நான் எல்லாத்தையும் காமிக்கிறேன். இப்போ சப்பாத்தி வந்து இதை போல் கட் பண்ணி அதை அடுக்கி வச்சுக்கணும். அடுக்கி வச்சுக்கிட்டு இப்போ வந்து அடுக்கி வச்சுக்கிட்டு இங்கே பாருங்க, இப்படியே சரி இப்படியே சுருட்டிட்டு வாங்க. சுற்றி வந்து இப்போ என்ன செய்யணும், கட் பண்ணுங்க. நான் கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். இப்போ நறுக்கியாச்சு. இங்கே பாருங்கள், இதேமாரி உதிரி உதிரியாக நறுக்கி வச்சிங்க. சப்பாத்தியை நறுக்கி வச்சுட்டிங்கன்னா கொ கொத்து ப சப்பாத்தி வந்து நம்ம கொத்த வேண்டாம், இதுமாரி நறுக்கி போட்டுக்கிட்டாவே நல்லாயிருக்கும். வாங்க நான் செய்யும்போது காமிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கும், வானலில் எண்ணெய் ஊற்றிக்கும், திட்டமான எண்ணெய் ஊற்றிக்கும். வெங்காயம் போட்டுக்கும், தக்காளி போட்டுக்கும், உப்பு போட்டுக்கும் வதங்கிறதுக்கு. இப்போ நம்ம சமைச்சிட்டு இருக்கும் பொழுதே நம்ம வந்து அடிக்கடி இந்த அடுப்பை வந்து நம்ம தொடச்சி வச்சோம்னா நம்ம அடுப்பு வந்து க்ளீனாகவே இருக்கும். இந்த அடிக்கடி அடிக்கடி நம்ம செய்யும் போதே அப்படி தொடச்சிங்க. நல்லா தொடச்சிட்டிங்கன்னா நமக்கு சி அடுப்பு நல்லா சுத்தமாக இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, என்னோட அடுப்பு எப்படி க்ளீனாக இருக்கு பாருங்க. அடிக்கடி நீங்கள் இந்த மாதிரி துணி வச்சு தொடச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா நமக்கு அடுப்பு நான் எப்போதுமே நீட்டாகவே இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ நம்ம கோஸு நறுக்கி வச்ச கோஸை போட்டுக்கோம், பச்சை மிளகாய் போட்டுக்கோம், இஞ்சி பூண்டு லாஸ்ட்டாக போடும். இங்கே பாருங்க, மஞ்சத்தூள். எனக்கு எல்லாம் கையால் தான் நான் அளவுலாம் பார்த்துப்பேன். காரத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோ. நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுங்க. இப்போ பாருங்க, மஞ்சத்தூள் காரத்தூள் போட்டதால எவ்வளோ கலராக நல்லா இருக்கு பாருங்க. இந்தமாரி நல்லா வதக்கி விட்டுங்க. இஞ்சி பூண்டு போட்டுக்கோ, கரம் மசாலா கொஞ்சம் தூவி விட்டுக்கோ. அப்போ தான் நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். இந்த டைம் என்ன செய்யணும், எல்லாம் வதங்கி ஒன்று கூடி வந்துருச்சு. இந்த டைம் இப்படி நீக்கி வச்சுக்கணும். இப்போ நீக்கி வச்சுக்கிட்டாதான் நடு சண்டால் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றுறதுக்கு கரெக்டாக வரும். இப்போ நான் அஞ்சு முட்டை வச்சுருக்கேன். அந்த அஞ்சு முட்டையை உடச்சிட்டு காமிக்கிறேன். நான் அஞ்சு முட்டையை உடச்சி ஊற்றிட்டேன். இந்த டைம் நம்ம என்ன செய்யணும்னா அப்படி கலக்கி விட்டுக்குங்க. கலக்கி விட்டுக்கிட்டு இப்போ என்ன செய்யணும், எல்லாத்தையுமே போட்டு ஒன்றா கலக்கி விடுங்க.
மீடியமாக வச்சுங்க. தெனை மீடியமாக வச்சுக்கிட்டாதான் அப்படின்னா காந்தல் காந்தல் பிடிக்கும். நல்லா எல்லாத்தையுமே சேர்ந்து இந்த கோசு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வதக்கி விடுங்க. இந்த டைமு மிளகுத்தூள் கொஞ்சம் தூவி விடுங்க. மிளகுத்தூள் தூவி விட்டால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து நல்லா நறுக்கி வச்சுருக்கோம் பாருங்க சப்பாத்தி. இந்த சப்பாத்தி என்ன செய்யணும்னா அப்படியே எடுத்து நம்ம க இங்கே அப்படியே வானலில் போட்டுடணும். அப்படியே அதை போட்டுட்டிங்கன்னா வேற இருங்க, பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வெறும் சப்பாத்தி கொடுக்குறத இதேமாரி உதிரி உதிரியாக நீங்கள் போட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா அப்படியே கலக்கி விடணும். அப்படியே பாருங்க, தினையை வந்து கம்மியாக வச்சுக்கணும். கம்மியாக வச்சுக்கிட்டு இப்படி கலக்கி விடும்போது இங்கே பாருங்க அழகாக வரும். அழகாக வருது பாருங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து கலக்கி விடுங்க அப்படியே. ம் நீங்கள் இதுமாரி செஞ்சு கொடுங்களா, உங்கள் பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. அவங்க ரொம்ப பிடிக்கும், உங்களையும் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. இதுமாரி செஞ்சு விதவிதமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா மம்மி நல்லா செஞ்சு கொடுக்குறாங்கன்னு நல்லா உங்கள் மேலே பாசமாக நீங்கள் என்ன சொன்னாலுமே அவங்க கேட்பாங்க. இங்கே பாருங்க, சப்பாத்தி வெறும் சப்பாத்தி கொடுக்குறத விட இதே மாரி நீங்கள் அழகாக இதே மாரி செஞ்சு கொடுங்களா, அருமையாக சாப்பிடுவாங்க. லாஸ்ட்டாக ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த டைம் நம்ம வந்து மல்லித்தழை கொஞ்சோண்டு தூவி விடுங்க, வாசனையாக இருக்கும். ம் இங்க பாருங்க, இப்போ நான் செஞ்சுட்டேன். இங்கே பாருங்க, தட்டில் அழகாக அப்படியே ஆ அழகாக வச்சு விடுங்க. ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க, உதிரி உதிரியாக இருக்கு பாருங்க. முட்டை, கோசு, வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்ந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ பாருங்க, தட்டில் ஃபுல்லாக வச்சாச்சு. இப்போ பாருங்க, அம்மா அழகாக இருக்கு பாருங்க பார்க்குறதுக்கு. இப்போ எங்கள் பையன் தான் டேஸ்ட் பார்க்க போகிறாங்க. ம் இங்கே பாருங்க, அழகாக அந்த அந்த சப்பாத்தி கட் பண்ணதுல அம்மா அழகாக இருக்கு பாருங்க. தம்பி ஆகாமிங்கட்டு செல்லம், ஆகாமிங்க. நல்லா இருக்கா அடி செல்லம்?
நல்லா இருக்கு மம்மி.
இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் சப்பாத்தி இது போல் போட்டுங்க. நான் எப்படி செஞ்சேன்னா நல்லா பார்த்து அழகாக இது போல் போட்டு செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.